ஸோ கும்பராசிக்கு இந்த ஜூலை மாதம் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எல்லாமே ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பாசிட்டிவ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ அந்த பாசிட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் கிடைக்கணும்னா அதுக்கு அவங்களும் வந்து அதே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். இந்த மந்த் வந்து பணம் ரீதியாக ஏதாவது பூர்வீக சொத்து சம்மந்தமாக இல்லை வந்து ஃப்யூச்சருக்கான சில ப்ராசஸை வந்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியும் அப்படின்னு இருக்குது. நிறைய விதமான விஷயங்கள் அவங்களுக்கு இந்த மாதம் நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ இந்த மல்டி டாஸ்கிங்லாம் தாராளமாக இந்த ஜூலை மாதம் வந்து பண்ணலாம். எல்லா விதமான ஆக்ஷன்ஸும் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதனால் இந்த மாதம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை விட்டு போன காரியங்களை தொடங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமாக இது தொடங்கும் போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அதெல்லாம் நடக்கும். ஏன்னா இந்த மாதம் அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. சில பேருக்கு இவங்க ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு ரோல் மாடல் மாதிரி கூட மற்றவங்களுக்கு தெரிய வரலாம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்குள்ள அப்படி ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கிரியேட் ஆகும்.